போட்டு தொடங்குவோம். சரியா? ரைட். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு நேற்று ஒரு பேஷண்ட் ஒன்று வந்துச்சு. சீனி வந்து குத்தி பார்த்து ஐநூற்றி ஐம்பது, சரிதானே? அப்போ அவர் சொன்னார், இன்னைக்கு வளமையாக நூற்றி ஐம்பது தான் சாப்பிடாம பார்க்குறது காலத்தில், அது இன்னைக்கு வளமையாக நூற்றி ஐம்பது தான், இன்றைக்கு ஐநூற்றி ஐம்பது இருக்கு. இப்போ பிறகு டீ குடிச்சிட்டு வந்தேன்னு சொன்னார். சரிதானே? இப்போ இது வந்து ஆக்கள் கூட பேருக்கு தெளிவில்லை. இப்போ இந்த ஐநூற்றி ஐம்பது பார்த்து நாம வைத்தியம் செய்யறியா, அந்த நூற்றி ஐம்பதுக்கு பார்த்து வைத்தியம் செய்யறியா? இப்போ கூட பேர் சொல்றானே, நான் இப்போ சாப்பிட்டு வந்தேன் அதான் சார் நானூறு, இல்லாட்டி எனக்கு நூற்றி ஐம்பது தான். இப்போ விறகுல ஒரு பலாப்பழம் ஒரு சொலையை தின்னுட்டேன், அதான் முந்நூற்றி ஐம்பது, இல்லாட்டி எனக்கு நூறு தான். இப்படி இப்படி எல்லாருமே இருக்காங்க. இப்போ சாப்பிடாம பார்க்கறது வந்து என்னன்னா, உண்மையா சீனி வருத்தமாண்டு பார்க்கறது தான். ஒரு ஆளுக்கு சீனி வருத்தமாண்டு பார்க்கறது தான் சாப்பிடாம பார்க்கறது. மற்றதெல்லாம் நம்ம சாப்பிட்டு ரெண்டு மணி நேரத்தால பார்க்கறது, சரியானே? மற்றது அந்த நீங்க சும்மா மருந்து எடுக்க போகிற டைம்ல சும்மா இப்போ ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஆள் வந்தாருந்தா ஹாஸ்பிட்டலுக்கு காயம் இருந்தால் நாங்கள் சீனியை பார்ப்போம். இப்படி பார்க்கறது எல்லாம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, அவர் கொண்ட்ரோலா சாப்பிட்றாரான்னு தான் பார்க்குறது. அவர் சீனி வருத்தக்கார ஆள் தான். நேரத்தோட சீனி வருத்தம் சீல் அடிச்சாச்சு அவருக்கு, சரியானே? அவர் சீனி வருத்தக்கார ஆள். இப்போ கிளினிக் வார ஒரு ஆள் சீனி வருத்தக்கார ஆள் தானே, வாரம் வியாழக்கிழமை. இப்ப நம்ம பார்க்கணும் அந்த சீனி வருத்தக்காரால் கட்டுப்பாடா சாப்பிட்றாரான்னு தான் பார்க்கணும். திருப்பி திருப்பி அவர் சீனி வருத்தக்காராலான்னு பார்க்க தேவையில்லை. அவர் சீனி வருத்தக்காரால் மருந்து குடிக்கார். இப்ப நம்ம பார்க்கறேன்டா அவர் கட்டுப்பாடா சாப்பிட்றாரா, இந்த பலாப்பழத்தை திங்காரா, ஐஸ்கிரீமே சாப்பிட்றாரா, வட்டில பத்தை திங்காரா, டீக்குள்ள சீனியை போட்டு குடிக்காரா, கஞ்சிக்குள்ள குரங்கு கஞ்சிக்குள்ள சீனியை போட்டு பிளம்ஸ் பழமும் போட்டு குடி சாப்பிட்றாரா, சரியானே? இதைத்தான் பாக்குறேன். அப்ப அதை பார்த்து என்ன சொல்ற, நான் இப்ப பலாப்பழம் தின்னு சொல்றேன், அந்த பலாப்பழத்தை தான் சிங்கானான்னு சொல்றேன், சரியானே? அப்ப நாம அந்த சீனி கூடினத்துக்கு காரணத்தை டாக்டர்கிட்ட சொல்லி வேலை இல்லை. நீங்க நான் வேற டீ ஒன்று குடிச்சிட்டேன் சார், வேற சோடா ஒன்று சாப்பு குடிச்சிட்டேன் சார், போன விட்டா இல்லை ரிங்ஸ் ஒரு கிளாஸை குடிச்சிட்டேன் இந்த சொல்லி அந்த ஐநூறுக்கு விளக்கத்தை எங்கள்கிட்ட சொல்லி வேலை இல்லை. ஏன்னு சொல்லிச்சுன்னா, நீங்க ஒவ்வொரு நாளும் குடிக்கிற இப்படி இப்படி ஒவ்வொரு இடத்துல குடிக்கிற சாப்பாடு தான் என்ன செய்ய போகுது, உங்களோட உடம்ப பாதிக்க போகுது, சரிதானே? அப்ப அதனால நீங்க அது அது கட்டுப்பாடா இருக்கணும். நீங்க என்னத்தை சாப்பிட்டு போட்டு வந்தாலும் சரியானே நூத்தி எண்பது குறை இருக்கணும். நீங்க சாப்பிட்டு போட்டு வாரீங்கானே வந்தாலும் நூத்தி எண்பது குறை இருக்கணும். அப்பதான் நீங்க கட்டுப்பாடா சாப்பிட்டுருக்கீங்க. அதாவது மத்தாக்களை போட்டு சாப்பிடாமக்கு சீனிக்கார ஆக்களுக்கு சாப்பிடுற சாப்பாடு அது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களோட சீனி நூத்தி எண்பதுக்கு மேல இருநூறுக்கு மேல போக மாட்டா, சும்மா மருந்து எடுக்க போற டைம்ல, சரியானே? அப்ப அதை தெளிவா விளங்குங்க, சரியா? இப்ப உங்களோட உடம்புல கால் திமுக்குது நூத்தி ஐம்பது நான் சொல்றீங்க, என்ன நூத்தி நாற்பது அஞ்சுக்கு, ஆனா கால் திமுத்து போகுது. கண் பார்வை ஆனா வெள்ளை வருது லென்ஸில, கண் மறைக்குது, கிட்னி பிரச்சனை வருது, என்ன கொழுப்பு சீனி எல்லாம் கொழுப்பா மாறுது உடம்புல, கொழுப்பு கூட இருக்கு. இப்ப சீனிக்காராகல கொலஸ்ட்ரால் ரிப்போர்ட் எடுத்தா அவருக்கு ட்ரைகிளிசரைடோடு கொழுப்பு கூட இருக்கு. என்னன்னா அவரோட மேலதிகமான சீனி எல்லாம் கொழுப்பா மாறி உடம்புல ஈரல்ல வகுத்துக்கள எல்லாம் கொழுப்பு படியுது. சரிதானே? அப்ப அதனால நீங்க அதை வந்து நீங்க நியாயப்படுத்திட்டு எனக்கு சாப்பிடாம பார்த்தா குறையத்தான் இருக்கும் சார், இதுல எத்தனை கழிச்சு பார்க்கணும் சார், இதெல்லாம் சரி வரா. சரிதானே? உங்களோட உடம்புல பாதிப்பு நடக்குது. எப்படி நடக்குது? மூணுல ரெண்டு பங்கு நேரம் சீனி கூட இருக்கு. உங்களோட இருபத்தி நாலு மணித்தியாலத்துல ஒரு எட்டு மணித்தியாலம் தான் உங்களோட சீனி கட்டுப்பாடா இருக்கு. எந்த எட்டு மணித்தியாலம்? நடிச்சாம பன்னெண்டு மணில இருந்து வாயை மூடின டைம்ல இருந்து வாயை திறக்கும் மட்டும்தான் அந்த சீனி கட்டுப்பாடா இருக்கு. மூணுல ஒரு பங்கு நேரம் எட்டு மணித்தியாலம். மிச்ச பதினாறு மணித்தியாலம் இருக்கு தானே, மூணுல ரெண்டு பங்கு நேரம் வாயை திறந்ததுல இருந்து இரவு தூங்கி கொஞ்சம் குறையிறதுக்கும் டைம் எடுக்கணுமே. அந்த அவ்வளவு பதினெட்டு மணித்தியாலமும் உங்களோட சீனி என்ன செய்யுது? கட்டுப்பாடு இல்லாத ஆளுக்கு, கட்டுப்பாடா சாப்பிடாத ஆளுக்கு முந்நூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, நானூறு இப்படி ஏறி. அப்ப பழுது வருமா வராதா? பழுது வரும் தானே. இப்ப பதினாறு மணித்தியாலம் கடற்கரையில கொண்டு உங்களோட பைசிக்கலை வச்சு போட்டு புஷ் பைக்கை கடற்கரையில வைக்கிற பதினாறு மணித்தியாலம், எட்டு மணித்தியாலம் விட்ட வைக்கிற பைசிக்கல் கரை பிடிக்குமா? கரை பிடிக்காதா? கரை பிடிக்கும் தானே. எட்டு மணித்தியாலம் தான் இங்கே இருக்கு, உப்பு தண்ணி இல்லாத இடத்துல இருக்கு. மிச்சம் பதினாறு மணித்தியாலம் உப்பு தண்ணியில இருக்கு, உப்பு காத்து படுது. அப்ப அந்த பைசிக்கல் என்ன செய்யும்? கரல் அடிக்கும். அது மாதிரி தான் நம்மளோட ரத்தத்துல சீனி வந்து பதினாறு மணித்தியாலமும் கூட இருக்கு. முந்நூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, நானூறுல இருக்கு பதினாறு மணித்தியாலம். யாருக்கு கட்டுப்பாடு இல்லாம கண்டதெல்லாம் சாப்பிடு, ஆறு கொடுத்தாலும் தின்னுக்கிற. சரியானே? சும்மா ஆறத்தை நஞ்சிண்டாலும் திங்கிற மாதிரி தான். என்ன நம்மளுக்கு சீனிக்கார ஆளுக்கு வட்டலப்பம் நஞ்சு தானே. ஏன் நஞ்சு? நம்மளை கொல்லும், அப்படித்தானே? சீனிக்கார ஆளுக்கு வட்டிலப்பம் நஞ்சு. ஏன்? அது நம்மளை கொல்ல போறது. எப்படி கொல்லும்? கண்ணை கொல்லும், கிட்னியை கொல்லும், நரம்பை கொல்லும், ஒவ்வொரு உறுப்பா கொல்றதும் கொலைதான். என்ன? அப்ப உங்களுக்கு அழகான கண் ரெண்டு, அழகான பாதம், உணர்வுள்ள பாதம், இதில் எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா வந்து படைச்சிருக்கான். அதை பாதுகாக்கிற பொறுப்பு யாரோட பொறுப்பு? ஆ, உங்களோட பொறுப்பு. அதை அழிய வைக்கிற சாமான நீங்க திங்கலாமா? திங்க இயலாது. திண்டா கேள்வி எனக்கு இருக்கு மறுமையில. தனுஷ் டாக்டர் சொன்னாரு, நீ செல்லு கேட்காமக்கு திண்டானே. ஆ, அப்ப கேள்வி எனக்கு இருக்கு. அப்ப வேணும்னு தெரிஞ்சு திண்டா தண்டனை, தெரியாம திண்டா தான் காப்பாத்துற அல்லாஹ். தெரிஞ்சு செய்யற ஆளுக்கு தண்டனை கிடைக்கும், தெரியாம செய்யற ஆளுக்கு மன்னிப்பு கிடைக்கும். சரியானே? அப்ப சில ஆட்கள் சொல்ற அல்லாஹ் காப்பாத்தணுங்கிற, தெரிஞ்சு செஞ்சா அல்லாஹ் காப்பாற்ற மாட்டான். சரியானே? தெரியாம செஞ்சா அல்லாஹ் காப்பாத்துவான். அப்ப நீங்க தயவு செய்து உங்களோட எந்த நேரம் சும்மா பார்த்தாலும் உங்களோட சீனி கண்ட்ரோல் இருக்கின்றா நீங்க கட்டுப்பாடா சாப்பிட்றீங்க, கட்டுப்பாடா இருக்கீங்கிற கருத்து. அதைத்தான் நம்ம பார்க்கணும். சீனிக்காரன் அதைத்தான் பார்க்கணும். நம்மளோட சீனி கட்டுப்பாடா இருக்கா, நம்ம கட்டுப்பாடா சாப்பிட்றோமா, நம்ம இன்றைய சாப்பாடு நம்மளுக்கு சரி வருமா சரி வராதா பாக்குறேன்டா சாப்பிட்டு ரெண்டு ஹவர்ல பாருங்களேன். ரெண்டு மணிக்கு பகல் சாப்பாடு சாப்பிட்டா குளிசையும் போட்டா ஒரு நாலு மணிக்கு நாலரை போய் பார்க்குறேன். ஹாஸ்பிட்டலில், நம்ம ஹாஸ்பிட்டலில் இருபத்தி நாலு மணி நேரம் சீனி பார்க்குறதுக்கு ஒரு ஆளையும் வச்சு ஒரு மூளையை ஒன்று செட் பண்ணி ரெடியாக இருக்கா, பார்க்க வேற ஆள் இல்லை. சரியானே? அப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். டவுட் ஒன்று வருது, கல்யாணம் வீட்டு போய் சாப்பிட்டீங்க, அங்கே மெடி லீ மெரிடியனில் போய் வலிமா சாப்பிட்டாச்சு, அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று வந்து இந்த சாப்பாடு எப்படி எப்படின்னு பாருங்களேன். பார்த்தா உங்களுக்கு பயம் வரும். நம்ம நம்மட நம்ம நம்ம நம்மளை செக் பண்ணி கண்டுபிடிச்சா தான் ஆ இது திண்டா வேறு இது கூடுது, இது திண்டா நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா லேசி. டாக்டர் சொல்றதை விட நீங்க அவர் அவர் உணர்ந்தீங்கடா ஆ இதுக்கு நம்மளுக்கு சரி வருது, இது அடிச்சா கூடுது, இதை சாப்பிட்டா கூடுது, அப்படி நீங்க கட்டுப்படுத்துங்க தயவு செய்து. என்னண்டா நம்மட இந்த கல்முனை பிராந்தியத்துல சீனி வந்து ஒரு அபாய காரணியா இருக்கு. சீனி ஒரு நோய் இல்லை, எல்லா வகையான நோய்க்கும் அத்திவாரம். சீனி கொழுப்பா மாறினா ஹார்ட் அட்டாக், பாரிசுவாதம், கொலஸ்ட்ரால் பிரச்சனை, ஈரல்ல லிவர்ல கொழுப்பு, ஈரல்ல கொழுப்பு, இப்படிலாம் வரும். கிட்னி பிரச்சனை, கண் பிரச்சனை, பாத நரம்பு பிரச்சனை, காயம் வந்த ஆறுல, இப்படி ஒரு ஒரு பல வகையான பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. ஆகவே தயவு செய்து நீங்க நீங்க நான் சொன்ன மாதிரி செக் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது அந்த மூணு மாதத்துக்கு ஒருக்கா பாக்குறது, சீனி படிவு பாக்குற, மற்ற நாளையில ஒளிச்சு சாப்பிட்டதெல்லாம் காட்டு மாதிரி. சரிதானே? இப்ப நீங்க இன்னைக்கு பாக்குற இன்றைய சீனி தான். சிலாக்கள் நினைக்கிற எனக்கு நேத்து பார்த்தேன் சார், நேத்து அது நேத்தே சீனி, நேத்து சாப்பிட்டதுக்கு தான் நேத்தே சீனி, இன்றைக்கு பாக்குற இன்றைய சீனி, நாளைக்கு வேற. அந்தந்த அன்றைக்கு சாப்பிடுற நேரம் இருக்குதானே, அதுக்கு தப்பில மாறும். இப்ப காலத்தாலே சீனி பகலைக்கு இருக்காது, பகலே இது இரவுக்கு இருக்காது, மூணு நேரம் பார்த்தா மாறும். அப்ப சிலாக்கள் விஷயம் நான் போன மாசம் பார்த்தேன் எனக்கு தொண்ணூறு தான், முப்பான் முன்னூத்தி ஐம்பதுல போன மாசம் அந்த அண்டு தான் தொண்ணூறு, அந்த பார்த்த அண்டு தான் தொண்ணூறு, அடுத்த அண்டு எத்தனை நிறையா? சரியானே? அதெல்லாம் தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. சில ஆட்கள் நினைக்கிறேன் நான் ரெண்டு மாதத்துக்கு முதல்ல பார்த்தேன் எல்லாம் தான் இருந்தேன், அது ஒரு நாளே சீனி, இன்றைக்கு பாக்குற இன்றைய சீனி, நாளைக்கு பாக்குற நாளைக்கு, அப்ப மாறும். அதுக்கு தான் அந்த ஹெச்பி ஏ ஒன் சி இந்த மூணு மாதத்துக்கு ஒருக்கா பாக்குறது. நம்மளுக்கு அப்படி சில தெரியாட்டியும் டாக்டர்கிட்ட கேட்டா மூணு மாதத்துக்கு ஒருக்கா பாக்குறத கொஞ்சம் செக் பண்ணணும்னு சொன்னா அதை பாருங்க. அது ஒரு ஆறுக்கு ஏழு கடையில் இருக்கின்றா உங்களோட ப டேமேஜ் குறைய, பாதிப்பு குறைய. ஏழுக்கு மேல போகுதுன்னா டேமேஜ் ஆகுது, சீனி படி விதிக்கு. இப்ப நீங்க பாக்குறது நூத்தி ஐம்பது இருக்கும், அதை பார்த்தா பத்து இருக்கும். அந்த மூணு மாதத்துக்கு ஒருக்கா பாக்குறது பத்து இருக்கும். பத்து இருக்கின்றா கடும் டேஞ்சர், அபாயம். உடல் உறுப்புகள் எல்லாம் சிதைவு பாதிப்பு சீனியால ஏற்பட்டிருக்கு பத்து இருந்தா.
சரியானே? அப்ப நீங்க அதையும் பாருங்க. இடைக்கிடைக்க என்ன வருஷத்துல நாலு தரம் தான் பார்க்க வேண்டி வரும். ஒரு வருஷத்துல நாலு தரம், மூணு மாதத்துக்கு ஒருக்கா பார்க்குறேன். பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் பயன்பெறும், நாம கொஞ்சம் கட்டுப்படுத்துவோம். மனுஷன் தானே, நபிச்சு விடாது. அது பா காணக்குள்ள திங்கணும் போல இருக்கும். இடைக்கிடைக்கு இதையும் பார்த்து பயமும் பெறணும். வந்தா தான் என்ன செய்யும், கொஞ்சம் குறைப்போம். பிறகு மறந்து போய் கொஞ்சம் தும்போம். பிறகு ஒரு ஆள் இப்ப நாங்களுமே ஒரே கதைக்கிற என்னத்துக்கு இல்லைங்க ஆகும், எங்களுக்கு வேலை இல்லாம கதைக்குமா? இல்ல. என்னடா கொஞ்சம் கொஞ்சம் கேட்டா ஒரு கிழமைக்காச்சும் பிடிக்குமே. ஆஹ் கதைக்கிற ஒரு கிழமைக்கு ரெண்டு கிழமைக்கு ஒரு மாத்தைக்கு பிடிக்கும். ஒரு மறந்து போய் சாப்பிடுவோம், திருப்பி ஞாபகம் ஊட்டுறா நம்மளோட வேலை. மனுஷன் தானே, மனுஷனுங்கிறதால எப்படியும் தவறுலைக்கு சான்ஸ் இருக்கு. அப்ப அதனால நாங்க எங்களோட பாட்டை செய்யறோம், நீங்க உங்களோட பாட்டையும் செய்யணும். இந்த விஷயங்களை மற்ற ஆட்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். கிளினிக் வராம ஹாஸ்பிட்டல் பக்கம் வராத எல்லாம் ஃபார்மசியில குடிச்சு எடுத்து குடுத்து குடிச்சிருக்கிறாங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றும் தெரியா, நம்ம குடிச்ச குடிக்க முடியும் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த விஷயங்களை சொல்லணும்னு கேட்டு பொறுமையா இருந்த விஷயங்களை செவிமடுத்ததுக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.